எனக்கு தெரியும் பர்சனலாக எவ்வளவு அழுத்தங்கள், நிர்பந்தங்கள் திருமாவுக்கு கொடுக்கப்பட்டன. பிளாங்க் செக் கொடுத்தாங்க அவருக்கு. நினைத்து பார்க்க முடியாத தொகையெல்லாம் அவருக்கு ஆசை வார்த்தை காட்டப்பட்டது. 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட பெயர் சொல்லக்கூடிய எல்லா தலித் தலைவர்களும் BJP பக்கம் போயிட்டாங்க. போகாமல் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் திருமா மட்டும்தான். இந்த தேர்தலில் நாங்கள் எவ்வளவு வாக்கு வாங்குகிறோம் வாங்கவில்லை என்பது முக்கியமில்லை. அதிமுகவுக்கு எந்த சேதாரமும் வந்துவிடக்கூடாது. ரொம்ப அருமையான ஒரு கருத்து இது. திமுக கொடுக்கக்கூடிய மெசேஜ். அவர் தன்னுடைய உள்ள கிடக்கையை தான் திமுகவுடன் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் விசிகா திமுக கூட்டணியில் கண்டிப்பாக இருக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பாஜக அதிமுக மூலமாக விசிகாவை விழுங்கிவிட்டது என்ற பிரச்சாரம் அக்ரஸிவாக திமுகவால் மேற்கொள்ளப்படும். அது மக்கள் மத்தியில் எடுபடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. தான் எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருப்பார் அன்புமணி ராமதாஸ். மக்கள் ஒன்றும் உங்கள் அடிமைகள் இல்லை. 10 தொகுதியிலும் பாமக மன்னிக்கவும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 10 தொகுதியிலும் பாமக மன்னிக்கவும்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு வந்தன மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். விசிக தமிழ்நாட்டில் 2 இடங்களில் தனித்தொகுதியில் போட்டியிடுறாங்க. ஆனால் இந்த முறை வந்து அவங்கள வந்து ஒரு தேசிய கட்சியாக கொண்டு போகணுங்கிற முயற்சியில் 6 மாநிலங்களில் போட்டியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. தெலுங்கானாவில் 10 இடங்கள், ஆந்திராவில் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக்கிட்டு இருக்குது, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிராலையும் போட்டியிடுற முனைப்பில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஆனால் இங்கே வந்து ஆந்திராவில் மட்டும்தான் பேச்சுவார்த்தை, தெலுங்கானாவில் மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடக்குது. மீதி இடங்களில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு எதிராகவே கேண்டிடேட் போடுறாங்க. ஏன் இந்த முயற்சி? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணி இருக்குது. அங்கே அவங்க விசிகே திமுக கூட்டணியில் தான் இருக்காங்க. இத்தனைக்கும் அண்ணா திமுகலேருந்து அவர்களுக்கு அழைப்பு வந்தது உண்மை. ஆனால் அவங்க நகரில் இன்னும் சொல்லப்போனால் 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட பெயர் சொல்லக்கூடிய எல்லா தலித் தலைவர்களும் BJP பக்கம் போயிட்டாங்க. போகாமல் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் திருமா மட்டும்தான். அந்த விதத்தில் ஒரு பாராட்டுக்குரியவர் தான் நான் பார்க்குறேன். தமிழ்நாடு அலையன்ஸில் அவங்க உறுதியாக இருக்காங்க. மற்றபடி இந்த சவுத் இந்தியாவில் அவங்க கால் பதிப்பது என்பது I think அது they just playing to the galleries. அதை ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். அது வந்து இந்தியா அலையன்ஸ்குள்ளே இருந்துக்கிட்டே அவங்க காங்கிரஸுக்கு எதிராக எப்படி கேண்டிடேட்ஸை போடுறாங்கன்றது அவ்வளோ டீப்பாக அதை பார்க்க வேணாம். அவர் மற்றவர்களுக்கு, குறிப்பாக திமுக தலைமைக்கு திருமா ஒரு செய்தியை சொல்லுகிறார். எனக்கென்று ஒரு பாதை உண்டு, என்னை குறைச்சி மதிப்பிடாதீங்க, எனக்கு ஆல் இண்டியா பிரசன்ஸும் இருக்குதுன்னு நிரூபிக்க விரும்புகிறார். ஒன்று. ரெண்டாவது, அவர் தன்னுடைய உள்ள கிடக்கையை தான் திமுகவுடன் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். மிகவும் கண்ணியமான மொழிகளில் நாகரிகமான முறையில் அவர் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு தினமணியில் வந்திருக்கக்கூடிய கட்டுரை, சாரி பேட்டி, தினமணி பத்திரிகையில் இன்றைக்கு திருமா கொடுத்துருக்கூடிய பேட்டியில் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்கிறார். பல கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு, நாங்கள் ஏன் திமுக கூட்டணியில் பயணிக்கிறோம், ஏன் நாங்கள் அதிமுகவுக்கு போகல, மோடி ஏன் வரக்கூடாது, எல்லாத்தையும் தெளிவாக தன்னுடைய அரசியலை வந்து ரொம்ப விலாவாரி எடுத்துரைச்சிட்டு அவர் ஒரு பாயிண்ட் சொல்கிறார். இந்த தேர்தலில் நாங்கள் எவ்வளவு வாக்கு வாங்குகிறோம் வாங்கவில்லை என்பது முக்கியமில்லை, அதிமுகவுக்கு எந்த சேதாரமும் வந்துவிடக்கூடாது. ரொம்ப அருமையான ஒரு கருத்து. இது திமுக கொடுக்கக்கூடிய மெசேஜ். மதவாத எதிர்ப்பு அரசியலுக்கு, செக்யுலர் பாலிட்டிக்ஸ்க்கு நீங்கள் மட்டுமே மொத்த குத்தகைதாரர்னு நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி காலத்தின் கோலம் நிர்பந்தம், நாங்கள் உங்கள் கூட இருக்கோம். அதிமுகன்ற ஒரு கட்சி பலமடையும், பலமாக இருக்கும் வரையிலும் எங்களுக்கு ஒரு மாற்று உண்டு. நீங்கள் மட்டுமே anti BJP, anti RSS, anti Hindutva அரசியலுக்கான ஒட்டுமொத்த குத்தகைதாரர் நீங்கள் மட்டும் கிடையாது என்பதைத்தான் அவர் இன்று வலியுறுத்துகிறார். ஸோ இன்றைய தினமணி பேட்டி தெள்ள தெளிவாக விசிகாவின் அரசியல் பாதையை சொல்லுகிறது. அதிமுக எங்களுக்கு இந்த தேர்தலில் என்ன வெற்றி கிடைக்கிறது, தோல்வி கிடைக்கிறது என்பது முக்கியமில்லை, அதிமுகவுக்கு எந்த சேதாரமும் வந்துவிடக்கூடாது என்று சொல்வது மிக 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 ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். உண்மையில் திருமா ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக உருவெடுத்து விட்டார் என்று தான் நான் பார்க்கிறேன். இந்த பேட்டி திமுகவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமிக்ஞை என்று தான் நான் பார்க்கிறேன்.
இந்த பதிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, ஒரு லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் கேட்க, அதிமுக பலவீனப்பற்றக்கூடாது, நீங்கள் மட்டும் ஒட்டுமொத்த குத்தகைதாரர் இல்லைன்னு சொல்கிற அதே நேரத்தில் அதிமுக கிட்டேருந்து அழைப்பு வரும்போது அங்கே போயிருக்கலாமே, இன்னும் கம்ஃபர்டபுளாக அவங்க கேட்ட 3 சீட்டு கிடச்சிருக்கும், பொது தொகுதி கூட நின்று போட்டிக்கிட்டு வந்திருக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும்ல. அவங்களுடைய அதிமுகவுடைய வாக்கு வங்கி இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருந்துச்சுன்னா மியூச்சுவலாக அது 2 பேர்த்துக்கும் பூஸ்டப்பாக இருந்திருக்குமே. அந்த இடத்துல அதை தவிர்ப்பதற்கான காரணம் இருக்கு.
இல்லை, அது இந்த கட்டத்தில் போனால் சந்தர்ப்பவாத அரசியலாக பார்க்கப்படும். காசுக்கு விலை போய்விட்டார், அதிமுக பாஜக அதிமுக மூலமாக விசிகாவை விழுங்கிவிட்டது என்ற பிரச்சாரம் அக்ரஸிவாக திமுகவால் மேற்கொள்ளப்படும். அது மக்கள் மத்தியில் எடுபடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பாஜக கால் பதிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த சூழ்நிலையில், இன்றைய நேரத்தில், இன்றைய தேதியில் திமுக கூட்டணியில் இருப்பது தான் சாலச் சிறந்தது என்கின்ற சித்தாந்த தெளிவுடனும் திருமா அந்த முடிவு எடுத்திருக்கிறார். ஏன்னா எல்லா தலித் தலைவர்களும் BJP யிடம் தங்களை பலி கொடுத்த ஒரு காலகட்டத்தில் எவ்வளவு அழுத்தங்கள் இருந்திருக்கின்றன என்பதை நான் நன்றாக அறிவேன். எனக்கு தெரியும் பர்சனலாக எவ்வளவு அழுத்தங்கள், நிர்பந்தங்கள் திருமாவுக்கு கொடுக்கப்பட்டன. பிளாங்க் செக் கொடுத்தாங்க அவருக்கு. நினைத்து பார்க்க முடியாத தொகையெல்லாம் அவருக்கு ஆசை வார்த்தை காட்டப்பட்டது. மத்திய மந்திரி பதவி ஆசை வார்த்தை காட்டப்பட்டது. ஆனால் அவர் குன்று போல் நின்றார், சிறிதும் கலங்காமல். ஆனால் அந்த மரியாதை தனக்கு திமுக கூட்டணியில் கிடைக்கலன்ற வருத்தம், ஆதங்கம் அவருக்கு உண்டு. அது இருந்த போதிலும் இன்றைக்கு திமுக கூட்டணியை விட்டு நாம் இந்த கட்டத்தில் வெளியேறுவது ரெண்டு விஷயம். ஒன்று, அதிமுக கூட்டணிக்கு போகிறதால பெருசாக ஜெயிக்க முடியாது. மக்கள் தெளிவாக இருக்காங்க. மோடி வேணுமா வேணாமான்னா திமுக கூட்டணி தான் ஓட்டு போடுவாங்க.
ரெண்டாவது, இப்போ வேண்டாம் அதுன்னு அவர் திரும்ப நினைக்கிறார். பட் நிச்சயமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 26இல் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் விசிகா திமுக கூட்டணியில் கண்டிப்பாக இருக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய பேட்டியில் ஒரு பெரிய பரந்த மனசு வேணும் இதுக்கு சொல்கிறதுக்கு. எங்களுக்கு தேர்தலில் தோல்வியோ வெற்றியோ அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் அதிமுகவுக்கு எந்த சேதாரமும் வந்துவிடக்கூடாதுன்ற ரொம்ப தெளிவான பதில் எனக்கு தெரிஞ்சது.
இன்னொரு நபர் இதே பாஜகவுக்கு எதிராக வந்து என்னைக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன், கிணத்துல கல்லை கட்டி குதிக்கிறது தற்கொலைக்கு சமம்னு பேசிட்டு இன்னைக்கு சீட்டு வாங்கிட்டு நிற்கிறாரு. ஒரு சீட்டு கேட்டேன், 2 சீட்டு கொடுத்துருக்காங்கன்னு அது பெருமையாக வேறு பேசிக்கிட்டவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, நீங்கள்லாம் எலெக்ஷனை சந்திக்கிறீங்கன்னு இந்தியா கூட்டணியை பார்த்து கேட்குறாரு.
இல்லைங்க, அவருக்கு சில நிர்பந்தங்கள் இருக்கின்றனங்க. அவருடைய கடந்த கால வரலாறு அறிந்தவர்களுக்கு அவர் பாஜகவுடன் தான் போவார் என்பது நன்றாக தெரியும். அவர் மீதான வழக்குகள் இருக்கின்றன. அதில் பல கோடி ரூபாய் அவர் கட்ட வேண்டியிருக்குது. எது ஃபெரா வயலேஷனில், அந்நிய செலவாணி மோசடி வழக்கில், அமலாக்கத்துறை போட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் 68 கோடி ரூபாய்க்கு அவர் மீதான அந்த வழக்கை வந்து ஊர்ஜிதப்படுத்தியது. அது வட்டி, அது உச்சநீதிமன்றமும் ஊர்ஜிதப்படுத்தியது 2017 ஜூலைலேயே. 7 வருஷம் ஆகுது. இன்றைக்கி அது வட்டியோடு சேர்த்து கிட்டத்தட்ட 80 கோடிக்கு மேலே வந்துடுச்சு. இதை நான் தகவலாக சொல்கிறேன், யாருக்கும் உள்நோக்கம் கற்பிக்கல. ரெண்டாவது, அவர் மேலே அந்த சுகேஷ் சந்திரசேகர் கேஸு,
இரட்டை சின்னத்துக்கு.
அன்புமணி மேலே எஃப்ஐஆர்ஸ் இருக்குதுன்னா இவர் மேலே டிடிவி மேலே இந்த கேசஸும் இந்த ஃபைன் அமௌண்ட் 80 கோடி, சுகேஷ் சந்திரசேகர் ரெட்டையில கேஸு. அப்போ இவங்கெல்லாம் ஏன் BJP க்கு போக மாட்டாங்க? இது பெருசாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அவ்வளோ கேவலமாக போச்சு அரசியல் இன்றைக்கி. எதுக்கு பெரிய பேச்சு பேசுகிறீங்கன்றது தான். இதுதான் உங்கள் அரசியலாக நீங்கள் வந்து அமைதியாக இருந்துட்டு போகலாமே. மக்களை ஏமாத்துறதுக்கு பெரிய பெரிய பேச்சு பேசுறது, எலெக்ஷன் டைமில் போய் சேர்றது. மோடி இருக்கும் வரையில் அன்புமணி ராமதாஸாலேயோ டிடிவியாலேயோ BJP யை விட்டு போக முடியாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனால் பாமக தரப்புலேருந்து தேச நலனுக்கான இந்த கூட்டணி
அது அப்படிதாங்க பேசுவாங்க. அதுதான் நமக்கு மக்களை சீண்டி பார்க்குறது. டெல்லியிலேருந்து பேசிய ஒரு மூத்த தலைவர் டாக்டர் ராம்தாஸ் உடன், பெரியவருடன் அதிமுகவோட அலையன்ஸ்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். 7 சீட்டு சைன் பண்ணுற ஸ்டேஜ்.
கிட்டத்தட்ட சைன் பண்ண போகிற மாதிரி இருந்துச்சு.
ராத்திரி 10 மணி நிலவரம், 12 மணிக்கு அந்த தலைவர் பேசுகிறார், படம் காட்டுறார், படம் ஓட்டுறார். சத்யேந்திர ஜெயின், சஞ்சய் சிங், மணிஷ் சிசோடியா, செந்தில் பாலாஜி, கவிதா, இந்த 5 பேர் படம் ஓடுது. வேற ஒன்றும் அவர் சொல்லலை. அப்போ கெஜ்ரிவால் அரெஸ்ட் இல்லை, இப்போ கெஜ்ரிவால் அரெஸ்ட்டு. இப்போ அன்புமணி நிம்மதியாக உணர்வார், நல்ல வேலை அப்பா அப்பா நல்ல முடிவெடுத்தாருன்னு. கெஜ்ரிவால் அரெஸ்ட் is a வார்னிங்குங்க. நான் சொன்னேன்ல உங்களுக்கு முதல்ல, Modi has put the entire opposition on notice. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் நோட்டீஸில் வச்சுருக்கார் மோடி. லுக் தான் எஸ்பெஷலி சீஃப் மினிஸ்டர்ஸ். தான் எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு என்று அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருப்பார் அன்புமணி ராமதாஸ். மக்கள் ஒன்றும் உங்கள் அடிமைகள் இல்லை. இதெல்லாம் தெரியாத அளவுக்கு மக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது. தேச நலன் கருதி நான் போய் சேர்ந்தேன் ஒவ்வொரு தேர்தலையும் சொல்கிறது. 10 தொகுதியிலும் பாமக மண்ணைக்கவும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 10 தொகுதியிலும் பாமக மண்ணைக்கவும். ஒரு தொகுதி கூட அவங்க ஜெயிக்க முடியாது. தப்பி தவறி அதிமுக பாஜக கூட ஒரு சீட்டு ஜெயிக்கலாம், நான் மறுக்கல, அது வாய்ப்பு குறைவு, பை டிஃபால்ட் நடக்கலாம். பாமக ஜெயிக்க முடியாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இன்னொரு விவகாரம், வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கும்போது திருச்சியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம், துரை வைகோவுடைய மகன் திருச்சி வேட்பாளராக களமிறக்கப்படுகிறார். மேடையில் வந்து எமோஷனல் ஆகி பிரேக் அவுட் ஆகி கண்கலங்கிய நிகழ்வெல்லாம் பார்க்க முடியுது. பம்பர சின்னம், எக்காரணம் கொண்டும் பம்பர சின்னத்தை விட்டு கொடுக்க மாட்டேன், பம்பர சின்னத்தெல்லாம் போட்டியிடுவேன் அப்படின்னு அவர் உருக்கமாக பேசியிருக்கார்.
ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேணாங்க. வாரிசு அரசியலுக்கு எதிரான வந்த கட்சி இன்றைக்கு வாரிசு அரசியலால் வழிநடத்தப்படுகிறது. கட்சி சுத்தமாக காணாமல் போச்சு. கட்சியில் இந்த முக்கியஸ்தர் அத்தனை பேரும் வெளியில் போயிட்டாங்க. அந்த பத்திரிகையாளர் TN Raghu அன்னைக்கு சன் டிவி பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் திருச்சியில் முதல் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. அப்போ ஒரு பாயிண்ட் சொன்னார் ரகு, வாரிசு அரசியலை கலைஞர் செய்து கொண்டிருக்கிறார், அதனால் என்னை கட்சியை விட்டு வெளியேற்றினார் என்று எந்த வைகோ சொன்னாரோ, எந்த வாரிசு வாரிசை பற்றி சொன்னாரோ அந்த வாரிசு இன்று வைகோவின் வாரிசுக்கு தேர்தல் பிரச்சாரத்தை நடத்துகிறது. இந்த முரண்பாட்டை சொல்லாமல் இதை இந்த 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 விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாதுன்னு ரொம்ப அழகாக சொன்னார். அதான் இன்றைக்கி நடக்குது. ஃபுல் ஆஃப் டைனாஸ்டிஸ் தானுங்க. எதிர்கட்சியும் வாரிசு, ஆளுங்கட்சியும் வாரிசு, எல்லா கட்சியிலையும் வாரிசு.
எல்லா கட்சியிலையும் வாரிசு தான் சார். Soumya Anbumani வந்து தர்மபுரி பாமக வேட்பாளர், அவருடைய சகோதரர் வந்து கடலூரில் காங்கிரஸ் வேட்பாளர்.
கடலூரில் அது ரொம்ப அருமையான கட்சி பாமக. ஆரம்ப காலத்துலேருந்தே அவங்க வந்து அக்கா வந்து பாமகவில் இருப்பாங்க, தம்பி வந்து காங்கிரஸில் இருப்பார், மச்சான் வந்து பாமகவில் இருப்பார், மருமகன் வந்து இதில் இருப்பார், இப்போ பாமகவில் இருப்பார், இப்போ காங்கிரஸில் இருப்பார். அது ரொம்ப சகஜம் அவங்களுக்கு. யார் ஜெயித்தாலும் குடும்பம் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் இந்த எலெக்ஷன்ஸில் கொஞ்சம் இருக்குது. அக்கா தம்பி, அங்கே ஒரு அக்கா தம்பி பாசம் இருக்குது. அதே மாதிரி வந்து தென் சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அவருடைய உடன்பிறவா சகோதரன் விஜய் வசன் வந்து கன்னியாகுமரி வேட்பாளர், சிட்டிங் எம்பி.
ம் ஆமாம், அது ஆமாம் சிட்டிங் எம்பி, அது எதிர்பார்த்தது தான். அதனால் அது ஃபுல் ஆஃப் டைனஸ்டிஸ் தானே இந்தியன் பாலிடிக்ஸ். சோனியா காந்தி ஒரு தடவை சொன்ன மாதிரி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஃபுல் ஆஃப் டைனஸ்டிஸ்.
உங்கள் ஜனநாயகம் பக்குவப்படலன்றது அர்த்தம். தேசிய அளவில் மோடி மாதிரி ஒரு தலைவர் வரத்துக்கு காரணம் என்னென்னா ஒரு குடும்பம் இல்லை, அது பலமாக அங்கே பார்க்கப்படுகிறது.
ஆனால் BJPயில் கொடுத்துருக்க கேண்டிடேட்ஸுக்கு அதை வந்து வாரிசு அரசியலாக நிறைய பேர் இருக்காங்களா சார்?
அதுதான் அங்கே நீங்கள் நார்த்தில் பாருங்கள், நார்த்துலேயுமே இந்த அளவுக்கு இல்லை, மற்ற கட்சிகளோட குறைவாக இருக்குது.
நார்த்துலேயுமே கொடுத்துருக்காங்க.
நாங்கள் வாரிசு அரசியல் இல்லைன்னு ஆர்கியூ பண்ண வர முடியல. ஒரு ரீஜனல் பார்ட்டியில் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி முழுக்க முழுக்க வாரிசு அரசியல் கிடையாது. மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்குது, நிரம்பவே கிடைக்குது. இப்போ இந்த வியாதி BJPக்குள்ளேயும் வந்துடுச்சு, அவ்வளோதான். எக்ஸப்ட் லெஃப்ட் பார்ட்டிஸ் வேறு எங்கே இருக்கா, யார் இருக்கா சொல்லுங்கள்.
இன்ஃபேக்ட் காங்கிரஸில் வந்து திருநெல்வேலி தொகுதிக்கு வந்து கேண்டிடேட் ஏன் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னா எம்எல்ஏ ரூபி மனோகரன் சீட்டு கேட்குறாரு. நீங்கள் சிட்டிங் எம்எல்ஏக்கு சீட்டு கிடையாதுன்னு என் பையனை கொடுங்க, கொடுக்காட்டி யார் கேண்டிடேட்டோ அவருக்கு ஏதோ ஒரு போராட்டம் 10 பேர்த்த கூட்டி வச்சு பஸ் ஸ்டாண்டில் பண்ணுறது.
அவர் கொடுக்கணும், சிட்டிங் எம்எல்ஏ கொடுக்கலன்னா ஒரு பொண்டாட்டி கொடுக்கணும், ஒரு பிள்ளைய கொடுக்கணும். இப்போ கெஜ்ரிவாலுக்கு என்ன ஆகுது பாருங்கள். கெஜ்ரிவால் இப்போ சிஎம்மாக இருந்துட்டு ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் சிஎம்மாக இருக்க முடியாது, அதெல்லாம் கதை, அதெல்லாம் விட மாட்டாங்க. பொண்டாட்டி சுனிதா அவங்க தான் சிஎம் ஆக போகிறாங்க. அப்புறம் நீ என்ன வந்து ஊழலை பற்றி பேசுறது? ஊழலை விட மோசமானது வாரிசு அரசியல். கெஜ்ரிவாலுக்கு அடுத்து அங்கே டெல்லியில் சிஎம் ஆக போகிறது சுனிதா. கதை முடியுது, ஆம் ஆத்மியோட கதை முடியுது அதோட.
தமிழ்நாட்டு தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள், வாக்குறுதிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும் சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்குது. திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருந்தனால தான் வந்து கோயம்புத்தூருடைய வெப்பநிலை 2 டிகிரி உயர்ந்திருக்கு. நான் ஆட்சிக்கு வந்தால் கோயம்புத்தூரை குளு குளுன்னு மாற்றுவேன், வெப்பநிலையை குறைப்பேன் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்கார்.
இல்லை, அது எதனால் அப்படி பேசுகிறாருன்னு நமக்கு சுத்தமாக புரியல. அவருடைய நிலைமை, அவர் எதனால் இந்த கண்டிஷன் அவருக்கு வந்ததுன்னு நமக்கு புரியல. அவருடைய இப்போ அவர் பதவிப்படுத்தும் பாடு தோக்க போகிறோன்னு உறுதியாக இருந்ததால் அவர் இப்படி பண்ணாரான்னு நமக்கு புரியல. இது வந்து மக்களுக்கு வந்து காமெடி காட்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. நான்ஸ்டாப் காமெடி தமிழ்நாடு அரசியல் அடுத்த 20 நாளுக்கு ஓட போகுதுன்றதுக்கான இதுதான்
நான்ஸ்டாப் காமெடி அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு இதுவரைக்கும் பார்க்காத காமெடி அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம். இது வரைக்கும் பார்க்காத நவீன நகைச்சுவை காட்சிகள் தமிழக அரசியலில் அரங்கேறும் என்பதற்கு இவருடைய இது ஒரு சாட்சி.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.